வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிஎஸ். இது நம்ம ps in bakthi channel. தைப்பூசம் முருகன் புஷ்பாஞ்சலி அலங்காரம். ஓம் கற்பூரஹாரதி சமர்ப்பியாமி. ஹிம். ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன வைசாகினே நமோ வயம் வைஷ்ணவராய குர்மகே சமேன் காமன் காம காமாய மக்கியம் காமேஸ்வரோ வைஷ்ணவரோ ததாது குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமஹ. முத்துக்குமரனே முத்தமிழ் வேலனே சித்தனாய் வந்தருளும் சத்தியச் சீலனே வேடர் குலம் உய்ய வந்திட்ட நாதனே வள்ளிக்கரம் பிடித்த தணிகாசலனே குறிஞ்சித் தலைவனே தேவசேனாதிபதியே முருகாவென அழைக்க ஓடோடி வருபவனே வித்தாகி சத்தாகி வந்துதித்த சிவபாலனே நித்தமும் தொழுதோம் காத்திடு கதிர்வேலனே. சூரனோடு போர் புரிந்த சூராதி சூரனே அசுரர் படை நடுங்க வைத்த வீராதி வீரனே கதிர்காமத் துறைகின்ற கதிர்வேலவனே வருவாய் அருள்வாய் சண்முகத் தெய்வமே. ஓம் செந்தில் ஆண்டவனே போற்றி. ஓம் கற்பூரஹாரதி சமர்ப்பியாமி. ஹிம். ஊஞ்சல் சேவை அலங்காரம். அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாச்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று நீ காக்க. ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஏறுமுகம் ஏறி விளையாடு முகமொன்றே ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே குண்டுருவ மேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரரை வரைத்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே முருகாசரணம். ஓம் கற்பூரஹாரதி சமர்ப்பியாமி. ஹிம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஹிம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஹிம். ஓம் வன்னிதேகாய வித்மஹே மகாதபாய தீமஹே தன்னோ கிருத்திகா பிரசோதயாத். ஹிம். முருகனின் அருளை பெற முருகன் போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரன்மகனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன்குடியை போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடரை களைபவனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் மேவல் மகனே போற்றி. ஓம் உலகநாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒன்றே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓதுவாக்கினேனே போற்றி. ஓம் அவ்வை கர்லீவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குரவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் ஸ்ருதி பொருளுரைத்தவனே போற்றி. ஓம் சூழ்வழியே போற்றி. ஓம் சூரசம்காரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் சேகரனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாதிபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிரணந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னிரு கையேனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. புஷ்பாஞ்சலி அலங்காரம். Thank you all, love you all மக்களே. பாய்.